India A versus England Lions மோதும் மூன்று டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ முதல் டெஸ்ட் போட்டியை மேட்ச் டிராவின் ஆயிட்டாங்க. ஸோ இரண்டாவது போட்டி நாளை தொடங்க போகுது. ஸோ இந்த டெஸ்ட் போட்டிக்கான இந்தியாவுடைய பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போகுது, முக்கிய வீரர்களுக்கு யார் யாருக்கு வாய்ப்பு அளிக்க போகிறாங்க, ஸோ யார் யாரை வெளியே உட்கார வைக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ நம்ம எதிர்பார்த்த வீரர்கள் எல்லாரையுமே வந்து வெளியே தாங்க உட்கார வச்சிருக்காங்க. ஸோ இந்த ட்விஸ்ட் வந்து நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம யார் யாரெல்லாம் எதிர்பார்த்தோமோ அவங்க எல்லாருமே வந்து டோட்டலாக வந்து வெளியே உட்கார வச்சுட்டு முக்கிய இளம் வீரர்களுக்கு எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுத்து உள்ளே ஆட வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பிக்கஸ்ட் ட்விஸ்ட் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ முதல் போட்டியிலே இந்திய அணியின் ஆதிக்கம் வேற மாதிரி இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு ரன் அடித்தாங்க. அந்த ஐநூற்றி ஐம்பத்தி ஏழில் கருண் நாயர் அவர்களுடைய இன்னிங்ஸ் வேற மாதிரி இருந்துச்சுங்க. ட்ரிபிள் செஞ்சுரி அடிச்சிருக்காருங்க. ஸோ இந்திய அணிக்காக இரண்டாவது வீரராக ட்ரிபிள் செஞ்சுரி அடித்தார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ டபுள் செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. ரொம்ப லாங் டைம் ஆஃப்டர் அடுத்து இந்தியன் டீமில் இடம் பிடிச்சி முதல் போட்டியிலே வந்து இரநூறு அடிக்கிறதுன்றதெல்லாம் அவ்வளோ சாத்தியமான விஷயம் கிடையாது. Give me one more chance அவர் சொன்ன அந்த விஷயம் இப்போது எந்த அளவுக்கு வைரல் ஆகுதுன்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதுக்கான வாய்ப்பையும் கிரியேட் பண்ணி அதுக்கான விஷயத்தையும் வச்சு ஸோ இப்போ அவருடைய பெர்ஃபார்மன்ஸும் அதுக்காக வந்து பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக இவர் இந்திய அணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ரோலை வந்து ப்ளே பண்ண போகிறாரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவரை விராட் கோலியுடைய பொசிஷனில் ஆட வைப்பாங்களா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ ஏ டீம்லேயே செம்ம பர்ஃபார்மன்ஸ் காட்டியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக மெயின் டீமுக்காக உயிரை கொடுத்து விளையாடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்காருங்க. அவ்வளோ சீக்கிரம் அவருக்கு கொடுத்த அந்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் விட மாட்டேன், கண்டிப்பாக பயன்படுத்தி இந்தியன் டீமில் நிரந்தரமான ஒரு பிளேயராக வந்து இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு கருண் நாயர் அவர்கள் தற்பொழுது எஃபெக்ட் போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த இரண்டாவது போட்டியில் கண்டிப்பாக கருண் நாயருடைய இன்னிங்ஸ் வேறு மாதிரி இருக்க போகுதுங்க. ஸோ எல்லாரும் ஆவலோட அவருடைய இன்னிங்ஸை பார்க்கறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மூணு டெஸ்ட் போட்டியில் ஆடிட்டு போனார்னா கண்டிப்பாக அடுத்தது மெயின் போட்டியில் கண்டிப்பாக அவருக்கு நிறைய கான்ஃபிடன்ஸ் கொடுக்குங்க. அந்த கான்ஃபிடன்ஸை வச்சு கண்டிப்பாக இன்னும் நிறைய ரன்களை வந்து குவிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அவர்கிட்ட இருந்து அந்த ஐந்து டெஸ்ட் போட்டியில் கொண்ட தொடரில் அவர்கிட்ட இருந்து கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு சதத்தை பார்க்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அவருக்கு அந்த கிரவுண்டு ஒத்துழைப்பு பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா அந்த கவுண்ட்ரி கிரிக்கெட்டில் வந்து ப்ளே பண்ணதுக்கான ஒரு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான் இன்றைக்கி இங்கிலாந்தில் வந்து அவருக்கு சாதகமான ஒரு பிச்சாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான கிரிக்கெட்டராக வருவார் அப்படின்றது நம்பிக்கையாக இருக்குது. ஸோ நாளைக்கு நடக்கக்கூடிய டெஸ்ட் போட்டிக்கான இந்தியாவுடைய பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போகுது, ஸோ யார் யாருக்கு வாய்ப்பு இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ நாளைக்கு நடக்கக்கூடிய போட்டியில் வந்து சேம் ஓப்பனிங் பேர் தாங்க களமிறங்க போகிறாங்க. ஸோ முதல் போட்டியில் நடந்த அதே ஓப்பனிங் பேர் அபிமன்யு ஈஸ்வரன், யஷஸ்வி ஜெய்ஸ்வால் இவங்க தான் வந்து களமிறங்க போகிறாங்க. ஸோ அந்த முதல் டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா அபிமன்யு ஈஸ்வரனுக்கு முதல் இன்னிங்ஸில் வந்து சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கல அப்படின்னா கூட இரண்டாவது இன்னிங்ஸில் ஒரு நல்ல ஃபிஃப்டி கம்பேக் பண்ணியிருக்காருங்க. ஸோ ஜெய்ஸ்வாலும் அதே ஒரு இன்டென்ட் தாங்க. ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் வந்து அவருக்கும் சக்ஸஸ் கிடைக்கல, இரண்டாவது இன்னிங்ஸில் ஒரு நல்ல கம்பேக்கோட வந்திருக்காருங்க. ஸோ எப்பயுமே பார்த்தீங்கன்னா முதல் இன்னிங்ஸில் வந்து நமக்கு சக்ஸஸ் கிடைக்கல அப்படின்னா இரண்டாவது இன்னிங்ஸில் எப்படியாச்சும் ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான இன்னிங்ஸ் ஆடணும் அப்படின்றது பிளேயர்ஸுடைய நம்பிக்கையாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பர்ஃபார்மன்ஸ் தான் நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி அபிமன்யு ஈஸ்வரன் ஏகப்பட்ட ஃபஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட் ஆடி இருக்காரு, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நிறைய சதம் விளாசியிருக்காரு. ஸோ அதனால தான் அவரை வந்து இந்தியன் டீமில் வந்து கொண்டு வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. பட் இருந்தாலுமே இந்தியன் டீம் ஸ்குவாடில் என்ன தான் இருந்தாலுமே பிளேயிங் லெவலில் அவருக்கு இன்னும் விளையாடுறதுக்கான சான்சஸ் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா ஏற்கனவே ஜெய்சால் ஒரு பக்கம், கேஎல் ராகுல் ஒரு பக்கம்ட்டு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அபிமன்யு ஈஸ்வரனுக்கு வாய்ப்புகள்ன்றது அவ்வளோ சீக்கிரம் வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப குறைவு தான். மேபி வந்து கிடைச்சா அந்த சான்ஸை யூஸ் பண்ணி அவன் பர்ஃபார்மன்ஸே காட்டினா கூட அவனை வந்து நிரந்தரமாக இந்தியன் டீம் ஓப்பனராக இறக்குவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ நிறைய பிளேயர்ஸ் வந்து இந்தியன் டீமில் இருக்காங்க, நிறைய பேக்கப் ஓப்பனர்ஸ் இருக்காங்க, நிறைய ஓப்பனர்ஸாக இருந்தவங்க எல்லாமே மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாக மாறி இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஸோ எப்படி அபிமன்யு ஈஸ்வரனுக்கு இந்தியன் டீமில் சான்ஸ் கிடைக்கும் அப்படின்றது ஒரு கேள்வியாக தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் அவருக்கு இந்தியன் டீமில் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஜெய்சாலும் ஒரு பக்கம் சூப்பராக ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. நம்ம எல்லாருமே பேசக்கூடிய ஒரே ஒரு பிளேயருங்க கருண் நாயர். ஸோ இந்தியன் டீமுக்கு எந்த அளவுக்கு முக்கியமான வீரராக இருக்கார் அப்படின்றது நமக்கு இப்போ ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்காரு. ஸோ அதை வந்து எல்லாருமே பார்த்துருக்கோம். ரஞ்சி ட்ரோஃபியில் வந்து அற்புதமாக ஆடி இந்தியன் டீமுக்கு கண்டிப்பாக நான் போவேன், எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க, மீண்டும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து பிடிச்சி மேலே ஏறி வருவேன்னு சொல்லிட்டு கருண் நாயர் அவர்கள் போட்ட அந்த ட்விட்டு இப்போ வரைக்குமே வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து அதை பேசிகிட்டு இருக்கு. அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து இது மட்டும் நிற்காம இன்னும் நிறைய பேசக்கூடிய விஷயமா மாறணும் அப்படின்றது எல்லா ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இந்த இங்கிலாந்து ஐ கொண்ட இங்கிலாந்தில் நடக்கக்கூடிய அந்த ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் கண்டிப்பாக அவர்கிட்ட இருந்து ஒரு இரண்டு மூணு சதத்தை பார்க்கணும். அப்போ தான் வந்து இந்தியா வந்து அவரை அசால்ட்டாக நினைக்கக்கூடாது அப்படின்றது ஒரு வார்த்தைக்கு அர்த்தமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அவர்கிட்ட இருந்து இந்த பர்ஃபார்மன்ஸை பார்ப்போம் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறார் அப்படின்றத பார்ப்போம். துருவ் ஜுரேல் துருவ் ஜுரேல் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்னிங்ஸ்லேயும் செம்மையாக ஆடி இருக்காருங்க. முதல் இன்னிங்ஸில் தொண்ணூற்றி ரெண்டு ரன் அடித்தாருங்க. என்ன ஒரு ஆட்டம், என்ன ஒரு ஆட்டம். இதே மாதிரி தாங்க ஆஸ்திரேலியா தொடர்லேயும் ஒரு இந்த ஏ டீமில் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸை காட்டி மெயின் டீமுக்கு ஸ்குவாடுக்குள்ளே வந்தார். பட் அந்த இடத்துல நம்ம எதிர்பார்த்த மாதிரி அவர்கிட்ட இருந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம பார்க்க முடியல. பட் இருந்தாலுமே அவர்கிட்ட இருந்து இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும். ஒரு நல்ல குவாலிட்டியான பேட்ஸ்மேனுங்க, கண்டிப்பாக நல்லா ஆடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இங்கிலாந்து பிச்சில் அவருடைய சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ பட் பிளேயிங் லெவலில் இவருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி முதல் இன்னிங்ஸில் அவருக்கு ஃபெயிலியராக இருந்தாலுமே இரண்டாவது இன்னிங்ஸில் ஒரு நல்ல கம்பேக் ஃபிஃப்டி வந்து அடிச்சிருக்காருங்க. ஸோ இந்தியன் டீம் உள் ஸ்குவாடில் வந்து கம்பல்சரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இவரை எடுத்துகிட்டு வருவாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியாக தாங்க இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல ஃபார்ம் அவுட்டில் இருந்திருக்காரு. ஸோ இந்தியன் டீமில் எடுத்துகிட்டு வந்து ஸோ அவருக்கு ஒரு ப்ரெஷரை போட்டு அவரை ஆட வைக்காமல் இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதனால் அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல நாடி நல்ல ஒரு கம்பேக்கோடு வந்தால் மட்டும்தான் ஒரு வாய்ப்புன்றது அவருக்கு பிரகாசமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி அடுத்த சீசன் ஐபிஎல்ல வந்து அவர் இருப்பாரா அப்படின்றது ஒரு கேள்வியாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்தியன் டீமில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் அற்புதமான ஒரு தொடக்கத்தை கொடுத்தாலுமே இந்த இங்கிலாந்து தொடரில் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸும் அவருடைய அந்த இது இன்டென்ட் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஸோ அடுத்து ஷார்துல் தாகூர். ஷார்துல் தாகூர் பார்த்தீங்கன்னா நீண்ட நாளுக்கு அப்புறம் மீண்டும் இந்திய அணிக்கு கம்பேக் பண்ணியிருக்காரு. கம்பேக் பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல பவுலிங் யூனிட் அவர்கிட்ட இருக்குங்க. ரஞ்சியில் வந்து அற்புதமான ஒரு பவுலிங்கு, நாற்பது விக்கெட் மேலே எடுத்திருக்காரு. ஸோ இரண்டு சதத்துக்கு மேலே அடிச்சிருக்காரு. ஒரு பெஸ்ட்டான ஆல்ரவுண்டராக நமக்கு தெரிகிறாரு. ஸோ நம்ம அந்த ஃபஸ்ட்டு போட்டியிலே பார்த்துருப்போம், நல்லா இன்டென்ட் காட்டினாரு, நல்லா ஸ்கோர் பண்ணாருங்க. அந்த ஒரு இன்டென்ட் வந்து மேட்ச்சில் இருந்தால் போதுங்க. நமக்கு தேவை அவர்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்குற ஸ்கோர் ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ், அந்த ஸ்கோர் இருந்துச்சாவே போதும் நமக்கு. ஒரு விக்கெட் வந்து ஒரு ரெண்டு மூணு விக்கெட் எடுத்தாருன்னு அதுவே வந்து ஒரு நல்ல ஆல்ரவுண்டருக்கான பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். கண்டிப்பாக தாகூர்கிட்ட இருந்து நம்ம நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். சர்ப்ராஸ் கான் சர்ப்ராஸ் கானும் அற்புதமாக ஆடினாருங்க. ஸோ ஃபஸ்ட்டு போட்டியில் நல்லா சதம் அடிப்போம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் கடைசியில் தொண்ணூற்றி மூணு ரனில் அவுட் ஆகிட்டார். ஸோ அவர்கிட்ட இருந்து சதம் பார்த்துருந்தா கண்டிப்பாக ஒரு சான்ஸ் இருந்திருக்கும். பட் எனக்கு பொறுத்த வரைக்கும் அவர் இங்கிலாந்து தொடரில் இருப்பாரா அப்படின்னா ஒரு டவுட் தாங்க. ஸோ அவர் வந்து ஸ்குவாடில் பிளேயிங் லெவலில் சான்ஸ் கிடைக்கிறதுக்கு அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஸோ சீனியர் பிளேயர்ஸ்லாம் இருக்கிறதுனால கண்டிப்பாக அவருக்கு வாய்ப்புகள்ன்றது ரொம்ப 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 குறைவு. பிளேயிங் லெவல்லையும் அவர் இடம் பிடிக்கிறதுன்றது ரொம்ப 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 குறைவான விஷயம்தான். ஹர்ஷா துபே, ஸோ இவர் வந்து யங்ஸ்டருங்க. ஸோ இவரை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இவரும் வந்து நல்லா பேட்டிங் பண்ணியிருக்காருங்க. இவருக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இவரும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் காட்டுவார். முகேஷ் குமார் பவுலிங்கில் வந்து அசத்திட்டு இருக்காருங்க. ஸோ அவர் தான் வந்து ஒரு தூணாக இருக்கார். ஹர்ஷித் ராணா, ஸோ இவர்கிட்ட இருந்து நம்ம பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். பட் வந்து மெயின் டீமில் வந்து இவருடைய பேர் நேரம் வந்து இல்லை. ஸோ இந்த இதில் வந்து எப்படி போடுறாரு அப்படின்றத பார்த்துட்டு தான் அடுத்தது இவரை என்ன பண்ணலாம் அப்படின்றத டிசைட் பண்ணாங்க. பட் இப்போ அவருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. அன்சுல் கம்போஜ் சிஎஸ்கேவுடைய ஃபாஸ்ட் பவுலர், அவர் வந்து நல்லா போட்டாருங்க. அவர்கிட்ட இருந்து நல்ல அப்ரோச் இருக்குது. கண்டிப்பாக அவர் வந்து டெஸ்ட் டீமுக்கு ஒரு நல்ல குவாலிட்டியான பிளேயருங்க. ரெட் பாலை பொறுத்த வரைக்கும் அற்புதமாக போடக்கூடிய வீரராக இருக்கார். நல்ல பவுன்ஸ், நல்ல அட்டாக், நல்ல ஸ்விங், ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இவர்கிட்ட இருந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதாங்க வந்து நாளைக்கு நடக்கக்கூடிய இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியின் பிளேயிங் லெவனாக இருக்க போகுது. ஸோ இந்த பிளேயிங் லெவலில் யார் வந்தால் நல்லாயிருக்கும், யாருடைய பிளேஸ்க்கு யார் பிளேஸ்மெண்ட் பிளேயராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.